இந்த அரிசி, கோதுமை, பிரியாணி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் வந்து ஆண் பெண் உறவில் ஈகோவை ஏற்படுத்தும், விரிசலை ஏற்படுத்தும். ஏன்னா வந்து ஒரு காதலை விட, ஒரு தாம்பத்திய உடலுறவு தருகிற சுகத்தை விட, காமத்தை விட இந்த சோறு, பூரி, பிரியாணியெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்குது. அப்போது அந்த மனிதர்கள் வந்து ஆண்கள் வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி எதற்கு அடிமையாகிறாங்க? இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை இந்த மாதிரி அடிமைப்படுத்துகிற உணவுகளுக்கு அடிமையாகும்போது அவங்களுக்கு இந்த காதலோடு ஒப்பிடும்போது, தாம்பத்தியத்தோடு ஒப்பிடும்பொழுது, ஒரு பெண்ணோடு ஆணோடு ஒப்பிடும்பொழுது அவங்களுக்கு இந்த உணவு தான் பெருசாக தெரியுது. அதுபோல் காங்கிரீட் வீடு, மெத்தை, சுகம், இந்த ஆடம்பரம், இதை காரு, பைக் இதெல்லாம் பார்க்கும்போது இதோட ஒப்பிடும்போது காதல் ஒன்றும் பெருசு கிடையாது அப்படிங்கிற அந்த ஒப்பீட்டு அளவில் அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஆண் வந்து பெண்ணிடம் சரண்டர் ஆக மாட்டேங்கிறான். இந்த பெண் தான் பெருசு, அன்பு தான் பெருசு, காதல் தான் பெருசு அப்படிங்கும்போது அப்போ அவன் பெண்கிட்ட சரண்டர் ஆவான். அப்போ பெண் தான் பெரிது, அன்பு தான் பெரிது, காதல் தான், தாம்பத்தியம் தான் பெரிது என்பதற்கு எது தடையாக இருக்குது? இந்த சோறு, பூரி, பிரியாணி, அதுபோல் வந்து ஆடம்பர வாழ்க்கை, கட்டிடம், செல்ஃபோனு, மொபைல் ஃபோனு, இதோட மனிதர்களுக்கு இருக்கிற ஆர்வம் இருக்குல்ல, அதுதான் வந்து இப்போ ஆண் பெண் உறவுக்கு விரிசலை ஏற்படுத்துது. ஒரு சரண்டர் ஆக மாட்டேன்றாங்க. அப்போ இந்த உலகத்தில் வந்து இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் ஆண் பெண் உறவு வந்து பெருசாக இருக்காது. சோத்துக்காக இன்றைக்கி அடிமையாயிடுறாங்க. சோறு கிடச்சா போதும், அதிலே திருப்தி அடைஞ்சிடுறாங்க. சோறு, இந்த காங்கிரீட் வீடு, பெட்டு, மெத்தை, sofa set, mobile phone, TV, இதிலே மனிதர்கள் திருப்தி அடைஞ்சிடுறாங்க. இதை தாண்டி இதுக்காக நான் எதை வேணாலும் இழப்பேன், எனக்கு காதலிக்க, இன்றைக்கி ஏன் காதல் கூட காதலிக்கக்கூடாதுன்னா சொன்னால் கேட்டுக்கிறாங்க. காரணம் என்னது? இப்போ இன்றைக்கி பெற்றவங்க சொல்கிறாங்க காதலிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் கேட்டுக்கிறதுக்கு என்ன காரணம்? அதற்கு ஈடாக இவங்க எதை கொடுத்து எதை கொடுக்குறாங்க? இந்த மாதிரி சோறு இருக்குது, பிரியாணி இருக்குது, இந்த மாதிரி சொகுசான ஒரு வாழ்க்கை இருக்குது, அதனால நீ காதலிக்காத அப்படின்னு சொன்னால் கேட்டுக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் அவங்கள சமாதானப்படுத்தவே முடியாது. இந்த சோறு, பிரியாணி இந்த மாதிரியான விஷயம் இல்லை, நீ காய்கறியை தான் சாப்பிடணும், இலை தழைகளை தான் சாப்பிடணும், இங்கே பெட்டு கட்டில் எதுவுமே இல்லை, காங்கிரீட் வீடுகள் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து காதலிக்கக்கூடாதுன்னு யாரையுமே சொல்ல முடியாது, கேட்க மாட்டாங்க. நான் எதுக்காக நான் வந்து காதலிக்கக்கூடாது, அதற்கு ஈடாக வேறு என்ன நீங்கள் தருவீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. காதலுக்கு ஈடாக வேறு என்ன நீங்கள் எனக்கு கொடுத்துட போகிறீங்க, அப்புறம் இந்த வாழ்க்கையில் வேறு என்ன தான் இருக்குது அப்படிங்கிற கேள்வி எப்போ வரும் தெரியுமா? எளிமையாக வாழும்போது, குடிசையில் வாழும்போது. அதுபோல் குடிசையில் வாழும்போது, இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது அங்கே காதல் தான் பெருசு. காதல் அங்கே போய் நீ காதலிக்கக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது. ஆனால் இந்த உலகத்தில் சொல்லலாம். இந்த உலகத்தில் என்ன இருக்குது? அதற்கு ஈடாக, காதலிக்கக்கூடாது என்பதற்கு ஈடாக நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? கட்டில், பெட்டு, மெத்தை, sofa set, mobile phone, TV, biryani, சோறு, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரியான வசதிகள் இதை கொடுத்து தான் நீங்கள் காதலிக்கக்கூடாதுன்னு சொன்னால் கேட்டுக்கிறதுக்கு காரணம் இந்த ஆடம்பரம் தான். இன்றைக்கி பிடிக்காத கணவனோடு கூட மனைவி பெண்கள் வாழ்கிறாங்க. அதுபோல் பிடிக்காத மனைவி கூட ஆண்கள். காரணம் என்னது? இந்த மாதிரி ஒரு பிடிக்காத கணவனுக்கு சொந்தமான வீடு, அவனுடைய வருமானம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பிடிக்கலைன்னா கூட வாழலாம் போலுக்க, நல்ல வேலை வேலைக்கு சாப்பாடு, வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா பிடிக்கலைன்னா கூட வாழலாம் போலுக்க அப்படிங்கிற இதெல்லாம் இல்லைன்னா பிடிக்காதனோட எதற்காக வாழ வேண்டும் என்கிற கேள்வி வரும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழைகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிப்பாங்க, 18 வயசில் கல்யாணம் பண்ணிப்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்ககிட்ட வந்து வேறு எதுவுமே இல்லை. ஒரு பெட்டு, கட்டில், காங்கிரீட் வீடு, sofa set, AC, mobile phone, TV எதுவுமே இல்லாத போது அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில் காதல் தான் பெருசாக இருக்குது, பெருசாக தெரியுது. ஆனால் அந்த மிடில் கிளாஸு, ஹை கிளாஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காதல் பெருசாக தெரியாது. அதனால் கல்யாணத்தெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு இந்த காதலை விட பெருசான விஷயங்கள் கிடைக்கிது, அதான் காரணம். அதனால் இந்த ஆண் பெண் உறவு என்றைக்கு ஸ்ட்ராங்காக மாறும் அப்படின்னா எளிமையான வாழ்க்கை வாழும்போது தான். உணவு கட்டுப்பாட்டு, நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆண் பெண் உறவு பெருசாக தெரியாது, காதல் பெருசாக தெரியாது, உடல் உறவு பெருசாக தெரியாது. அதனால் நம்ம அடிமைப்படுத்துகிற பிரியாணிக்கு ஆசைப்பட்டால் அவனுக்கு பிரியாணி தான் கிடைக்கும், காதல் கிடைக்காது, காமம் கிடைக்காது, உடலுறவு கிடைக்காது. உடலுறவு மூலமாக அந்த உடலுறவு மூலமாக ஈடுபட்டு அந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான். அப்புறம் வந்து இன்னும் வந்து பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? நரம்பு தளர்ச்சி எல்லாம் வந்து உடலுறவில் ஈடுபட முடியாத ஒரு நிலைமையே வந்துடும். அந்த அளவுக்கு ஆண்மை குறைபாடு, பெண்மை குறைபாடுலாம் ஏற்படும், பாலியல் குறைபாடுகள்லாம் ஏற்படும், நோய்கள் ஏற்படும். நோய்கள் வந்துச்சுன்னா மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. அதனால் உனக்கு மகிழ்ச்சி முக்கியமாக, ஆரோக்கியம் முக்கியமாக, காதல் முக்கியமாக, தாம்பத்தியம் முக்கியமாக, அல்லது எனக்கு கட்டில், மெத்த, டிவி, பீரோ, சோபா செட்டு இதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினச்சேன்னா அங்கேயே போயிடு. அதான் இந்த மனிதர்களுக்கு இன்றைக்கி எடுக்க போகிற முடிவு. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் என்ன பண்ணுவான்? எனக்கு காதல் தான் முக்கியம், நட்பு தான் முக்கியம், ஆடல் பாடல் விளையாட்டு தான் முக்கியம், ஊர் சுற்றணும், நல்லா ஜாலியாக இருக்கணும், அதனால் வந்து அதில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவான். அப்போ ஆண் பெண் உறவு அது அப்போ அதனால் அவனால் பெரிய படிக்க முடியாது. அவனால் இனிமேல் பிறக்கிற பசங்களால் படிக்க முடியாது, ஆனால் மகிழ்ச்சியாக இருப்பான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம், ஆனால் மகிழ்ச்சியாக இல்லை. அதனால் இனிமேல் பிறக்கிற பசங்க இப்போ இருக்கிற யங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா காதலில் தீவிரமாயிடுவான், விளையாட்டு, ஆடல் பாடல், நட்பு, உறவுகளில் தீவிரமாயிடுவான். அதனாலே அவனால் படிக்க முடியாது, பெருசாக பணத்தை சம்பாதிக்க முடியாது. அதனால் அவன் எளிமையான ஒரு வாழ்க்கைக்கு தள்ளப்படுவான். அப்போ அந்த எளிமையான வாழ்க்கையில் அவனுக்கு பெரிய சந்தோஷம் தரக்கூடியது அவனுக்கு இந்த காதல் தான். அன்பு, நட்பு, அன்பு, பாசம், உறவு தான் சந்தோஷத்தை தரும். அவனுக்கு வேறு எதுவும் சந்தோஷத்தை தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவன்கிட்ட பணம் இல்லை, ஏன்னா அவனால் படிக்க முடியல. ஏன் படிக்க முடியல? சின்ன வயசுலேயே காதல் கீதல்னு போனதுனால அவனுக்கு வந்து பணத்தை சம்பாதிப்பதற்கு அவனால் படிக்க முடியல. அதுவே வந்து பரவாயில்ல. அப்போ வந்து எளிமையான வாழ்க்கையில் எது அவனுக்கு சந்தோஷம் தரும்? அன்பு, பாசம், காதல், உடல் உறவு, அதுதான் சந்தோஷம் தரும். அப்புறம் உடல் உழைப்பான். படித்தவங்க தான் வந்து உடல் உழைப்பதற்கு வாய்ப்பு இல்லை, உடல் பருமன் ஏற்படும். அப்போ படிப்பு இவனுக்கு கம்மியானதுனால வேறு வழி இல்லை, உடல் உழைப்பு. அதனால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உறுதியாக இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து காதலை அனுபவிப்பதற்கு, தாம்பத்தியத்தை அனுபவிப்பதற்கு, உடல் உறவில் நல்லா ஈடுபடுவதற்கு வழிவகுக்கும்.